சென்னையை சேர்ந்த பெண் ஆட்டோ ஓட்டுநருக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஆட்டோ பரிசளித்திருப்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மகளிர் தினத்தின் போது உழைக்கும் பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக ஆளுநர் தலைமையில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல பெண் ஆளுமைகளும் தொழில் முனைவோர்களும் கலந்து கொண்ட நிலையில் ஆட்டோ ஓட்டுநர் அமலாவும் பங்கேற்றார். இந்த நிலையில் அவருக்கு சொந்தமாக ஆட்டோ ஒன்றை ஆளுநர் ஆர் என் ரவி பரிசளித்துள்ளார்.
கேரளாவில் ஹேமா கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் பதியப்பட்ட முப்பத்தைந்து வழக்குகளும் கைவிடப்பட்டதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மலையாள திரையுலகில் நடிகைகள் மற்றும் திரைத்துறையில் பணியாற்றும் பெண்கள் பலர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளதாக கேரள அரசிடம் ஹேமா கமிட்டி அறிக்கை தாக்கல் செய்தது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் முப்பத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சிறப்பு விசாரணை குழு மூலம் விசாரணை நடத்தப்பட்டது. ஆனால் யாரும் முன்வந்து வாக்குமூலம் அளிக்கவில்லை. இதனால் முப்பத்தைந்து வழக்குகளும் கைவிடப்பட்டதாக கேரள உயர்நீதிமன்றத்தில் சிறப்பு புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.